வணக்கம். அனைத்து இயற்கை வாழ்வியல் நண்பர்களுக்கும் வணக்கம். சமீபத்தில் நாங்கள் ஒரு இயற்கை வாழ்வியல் பயணம் மேற்கொண்டோம். எங்கன்னா தென்காசியில் உள்ள ராஜபாளையத்துக்கு அருகில் உள்ள வாசுதேவநல்லூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அழகான ஒரு பண்ணை இருக்குது. அதன் பெயர் பொதிகைசோலை. ஒரு வழியாக காலையில் நாங்கள் மூணு பேரும் ஆட்டோவில் தான் வரணும். ராஜபாளையத்துலேருந்து அங்கே ஒரு சுகர் ஃபேக்ட்ரி இருக்குது. அங்கேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் ஆட்டோவில் வந்தோம். வந்ததுடனே எங்களை வரவேற்கும் விதமாக அந்த ஆடி மாத காற்று பட்டையை கிளப்புனுச்சு. ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு அந்த காற்று, அதுவும் மலையடி ஓரத்தில். குறிப்பாக thiruvalluvar எங்களை வரவேற்றார். எவ்வளோ பெரிய வேலையை பண்ணிவிட்டு இவ்வளோ அமைதியாக உட்காந்துருக்காருன்னு பிரமிப்பாக இருந்தது. thiruvalluvar உலகமே போற்றக்கூடிய திருவள்ளுவரை வணங்கிட்டு அந்த பண்ணையடை பார்த்தோம். அருமையாக வடிவமை வடிவமைச்சுக்கிட்டு வர்றாங்க. நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பண்ணையில் பண்ணை மேலாளராக, ஃபார்ம் மேனேஜராக கார்த்திகா அப்படிங்கிற ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க மிகவும் சிறப்பாக எங்களை வந்து உட்கார வச்சு அழகாக அந்த பண்ணையை பற்றியும் எங்களை பற்றியும் நிறைய பண்ணை சார்ந்து என்னென்ன விடயங்கள் செஞ்சுட்டு வர்றாங்க, என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் கொடுக்குறாங்கன்னு அனைத்தையும் அழகாக சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் அப்படியே இயற்கையை பற்றி பார்த்தோம். இந்த அங்கே உள்ள கட்டிடங்கள் என்னென்ன பண்ணுறாங்க, அங்கே உள்ள வயல்களை பார்த்தோம். அப்புறம் காலை உணவை சிறப்பாக கொடுத்தாங்க. அருமையாக இருந்தது. பொங்கல் செஞ்சு கொடுத்துற ஒரு பெரியவர், கல்லுப்பட்டியை சேர்ந்தவர். அதை சாப்பிட்டு இயற்கையை மறுபடியும் அப்படியே அழகாக ரசித்து பார்த்தோம். மிக நேர்த்தியாக அழகாக அங்கே பயிற்சிக்கு வர்ற பசங்க ஒரு அஞ்சு ஆறு பேர் தங்கியிருக்காங்க. பல இடங்கள்லேருந்து வந்து அவங்களுக்கு இயற்கை விவசாயம் குறித்த பயிற்சியை சிறப்பாக கொடுக்குறாங்க. எவ்வளோ அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு தேவையான காய்கறிகள், தானியங்கள், அரிசி போன்றவைகளை பண்ணிட்டு வர்றாங்க. குறிப்பாக ஒரு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் மாரி ஒரு தினமும் ஒரு மணி நேரம் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அவர் யாருன்னா அவர் பேர் ராஜா. அவரை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். சிறப்பாக பண்ணுறாரு, ஒரு பயிற்சி கொடுக்குறாரு. அப்புறம் இந்த இயற்கையை அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். காலை உணவு முடிச்சுட்டு ரொம்ப அழகாக இருக்குங்க. இது ஒரு கம்யூனிட்டி லிவிங் போல் பண்ணுறதுக்காக முயற்சி நடந்துக்கிட்டு இருக்காங்க. இது நூறு ஏக்கரில் இருக்குது இந்த பண்ணை. ஐம்பது ஏக்கர் மலையடி ஓரத்தில் இருக்குது. இங்கே இந்த பக்கம் மலை ஒரு ஓடை ஒன்று இருக்குது நடுவில். இந்த பக்கத்தில் ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குன்னு தகவல் சொன்னாங்க. இந்த ஐம்பது ஏக்கருக்கும் பார்த்திங்கன்னா நீர்ப்பாசனம் இந்த ஒரு பிரம்மாண்டமான அழகான ஒரு நீர்ப்பாசன கிணறு இருக்குது. எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள்.
இதுக்கு மின்சாரம் தேவை. இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து மின்சாரம் இந்த ஆடி மாத காற்றுனால துண்டிக்கப்பட்டதுனால ஒரு ஐ ஒரு திட்டத்தை கொடுத்தாங்க அந்த கார்த்திகாங்கிற பண்ணை மேலாளர். பக்கத்தில் உள்ள ஆற்றுக்கு நம்ம போவோம் வாங்க, போன மாதிரி இருக்கும், குளித்த மாதிரி இருக்கும், நல்ல சுத்தமான தண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு சூப்பரான சூப்பர் டூப்பர் ஐடியா ஒன்று கொடுத்தாங்க. அவங்களுக்கு நன்றி. இந்த கிணறு தான். இந்தமாரி ஒரு நாலஞ்சு கிணறு இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ள மூளைக்கு மூளை அங்கங்கே கிணறு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மின்சாரம் தடைப்பட்டால் என்ன பண்ணுறதுன்னு இப்போ சமீபத்தில் ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அதாவது சோலாரில் சூரிய ஒளி மூலமாக நம்ம மின்சாரத்தை பயன்படுத்தலான்னு. அப்புறம் அவங்க சொன்ன திட்டப்படி அழகாக அந்த ஒரு டிராக்டர் ஒன்று வச்சுருக்காங்க. அதில் நம்ம கூமாப்பட்டிக்கு போகிற மாதிரி இங்கிட்டு பார்த்தா அந்தமான் மலை, அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு போல் எல்லோரும் ஒரு ஒரு அந்த கால வாழ்க்கைக்கு போன மாதிரி இந்த மாட்டு வண்டியில் சவாரி பண்ணிக்கிட்டு எவ்வளோ அழகாக போவாங்க. அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் பொறுமையாக அழகாக வண்டி ஓட்டினார் ஒரு நண்பர். அவர் அவரும் பயிற்சி எடுத்துக்கிறாரு இயற்கை விவசாயம் பற்றி. எல்லோரும் மகிழ்ச்சியாக பாட்டு பாடிக்கிட்டு பேசிக்கிட்டு, அவங்க மாம்பழம்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் சுவைச்சிக்கிட்டு அந்த இயற்கை ஆடி மாத காற்றை அனுபவிச்சுக்கிட்டே அந்த மலையை நோக்கி அந்த ஆற்றை நோக்கி போகிற பயணம் இருக்குதே, அது அனுபவிச்சதாங்க தெரியும். அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறம் அப்படியே போயிட்டே இருந்தோம். ஒரு வழியாக ஆற்றுக்கு வந்தோம். ஒரு ஒரு மணி நேரம் பயணம் கிட்டத்தட்ட. அங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இயற்கை எவ்வளோ ஒரு பேரழகு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி தான் தண்ணி இருக்கும். முதல்ல பண்ணைக்கு தே சமைக்கிறதுக்கு தேவையான தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு ஒரு ரெண்டு அடி ஆழமுள்ள இடமும் இருக்குது. எல்லாரும் அருமையாக குளித்தோம். மறுபடியும் தென்காசியில் மாவட்டத்தில் நம்மளுடைய பழைய காணொலியை பாருங்கள். நம்ம சேயோன் சண்முகவேல் கலக்கியிருப்பார். அவருடைய பயணத்துக்கு அப்புறம் இந்த பயணம் இதுவும் சிறப்பாக இருந்தது. நல்லா குளிச்சுட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறம் பண்ணைக்கு வந்து சேர்ந்தோம். வந்துட்டு இயற்கை அழகாக மறுபடியும் ரசித்தோம். அங்கே மாமரங்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ருசியில் தனி தரத்தில் இருந்தது. அங்கங்கே சிதறி கிடந்தது. இயற்கையாக விழுந்த ஆடி மாத காற்றுல விழுந்த மாம்பழங்கள் அதெல்லாம் எடுத்து சுவைச்சோம். ரொம்ப மகிழ்ச்சியான அனுபவம் அது. அப்புறம் மதிய உணவுக்கு கூப்பிட்ருந்தாங்க. அதனால் அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் மதிய உணவுக்காக நடந்து போகும்போது இந்த மாதிரி விண்ட் பிரேக்கர் ட்ரீஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ரசிச்சுக்கிட்டே போனோம். காற்று மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இங்கே ஒரு ரெண்டு தகரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஆடிக்கிட்டே இருந்தது. அது ஒரு இசை கச்சேரி போல் இருந்தது. அந்த சத்தத்தையும் கேளுங்க முடிஞ்சால். எப்படி அடிக்குது பாருங்கள் காற்று.
ஆ இப்போ தாங்க அப்படி இப்படின்னு ஒரு வழியாக மதிய உணவுக்கு அப்புறம் ஒரு மணி நாலு மணி ஆகிடுச்சு. நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஐயா ராஜா ஐயான்னு சொல்லிட்டு இவர் வந்து ஆரோவில்ல பல பயிற்சிகளை மேற்கொண்டிருக்காரு. அந்த அனுபவத்தை அடிப்படையாக வச்சு இவங்களுக்கு எப்படி ஒரு ஃபார்ம் மேனேஜருக்கு தேவையான பயிற்சியெல்லாம் கொடுத்தாரு. மிகவும் பயனுள்ள பயணமாக அமைஞ்சது. நம்ம பூலுவப்பட்டி தம்பதியருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பயணத்தில் சந்திப்போம். ஓம் இயற்கையை போற்றி. எல்லோரும் இயற்கை வாழ்வியல் பக்கம் திரும்புவோம். நன்றி, வணக்கம்.
Oh, these brothers my guys, know that we.